இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. இப்படியே ஒரு வாரம் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருக்க பாட்டி, பவித்ரா, விஷால் மூவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பாட்டி கூறினார், விஷால், குழந்தைங்களுக்கு தீட்டு கழிச்சிட்டு பேர் வைக்கணும்பா என்று கூறினார். உடனே விஷாலும், அப்படியா பாட்டி, குழந்தைங்களுக்கு பேர் வைக்கணுமா? பண்ணிடலாம் பாட்டி, அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் என்று ஆர்வமாக கேட்டான். உடனே சிரித்து கொண்ட பாட்டி அவனை பார்த்து, விஷால், முதல்ல நம்ம குடும்ப புரோகிதர் வந்து குழந்தைக்கும் அம்மாவும் உட்கார வச்சு தீட்டு கழிப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க பிறந்த நேரத்தையும் நாளத்தையும் வச்சு ஒரு சில எழுத்துக்களை குறிச்சு கொடுப்பாங்க. அதுல நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல பேரா செலக்ட் பண்ணி வச்சிருந்தோம்னா அன்னைக்கு குழந்தை காதுல நம்ம அந்த பேரை சொல்லணும். எல்லாரும் குழந்தையோட காதுல 3 தடவை அவங்களோட பேரை சொல்லுவாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து அன்னைக்கு குழந்தைய ஆசீர்வாதமும் பண்ணிட்டு போவாங்க. அது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது என்று பாட்டி கூறவும் தன் குழந்தைகளுக்காக என்று அவன் யோசித்த உடனேயே, சரி பாட்டி, கண்டிப்பா பண்ணிடலாம். இதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுங்க, மிச்சதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன் என்று கூறினான். உடனே பாட்டி ஜோசியருக்கு போன் செய்து வீட்டிற்கு வர சொன்னார். சிறிது நேரத்திலேயே ஜோசியர் வரவும் குழந்தைகள் பிறந்த நாளையும் நேரத்தையும் கொடுக்க அவர் குறித்து கொண்டு அதிலிருந்து ஒரு 4 எழுத்துக்களை குறித்து கொடுத்து விட்டு சென்றார். இதில் பேர் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்கம்மா, ஃபங்க்ஷன் அன்னைக்கு நீங்க எந்த பேரை சூஸ் பண்ணிருக்கீங்களோ அதை குழந்தை காதுல 3 தடவை சொல்லிடுங்க என்று கூறிவிட்டு, அப்போ நான் கிளம்புறமா என்று சொல்லி பாட்டியிடம் இருந்து தட்சணையை வாங்கி கொண்டு கிளம்பி சென்றார். அந்த எழுத்தை விஷாலிடமும் பவித்ராவிடமும் காட்டிய பாட்டி, 2 பேரும் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, என் பேர குழந்தைங்களுக்கு நல்ல சூப்பரான அழகான ஒரு பேரா செலக்ட் பண்ணுங்க என்று கூறிவிட்டு எழுந்து சென்றார். விஷாலும் பவித்ராவும் என்ன பெயர் செலக்ட் செய்யலாம் என்று யோசித்து ஒரு ஒரு பெயராக இருவரும் கூறி பார்க்க இது சரியில்லை அது சரியில்லை என்று இருவருமே வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். பிறகு ஒரு வழியாக பெண் குழந்தைக்கு விஷாலும் ஆண் குழந்தைக்கு பவித்ராவும் பேர் செலக்ட் செய்து இது ஓகேவா என்று கேட்டுக்கொண்டனர். இருவருக்கும் அது திருப்தியாக இருந்தது. அப்போ இந்த பேரையே வச்சிடலாம் என்று முடிவு செய்து பாட்டியிடம் சென்று கூறினர். பாட்டிக்கும் இந்த பெயர் மிகவும் பிடித்திருந்ததால் அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். பிறகு புரோகிதரை போனில் அழைத்த பாட்டி விஷயத்தை சொல்லி, நல்ல நாள் என்னைக்குன்னு பார்த்து சொல்லுங்க புரோகிதரே, அன்னைக்கே நம்ம தீட்டு கழிச்சு குழந்தைங்களுக்கு பேர் வச்சிடலாம் என்று கூறவும் புரோகிதரும் ஒரு நல்ல நாளை பார்த்து குறித்து கொடுத்தார். சரி என்ற பாட்டி உடனே விஷாலிடம் சொல்லி மற்ற ஏற்பாடுகளை எல்லாம் கவனிக்க சொன்னார். பிறகு விஷாலிடம், குழந்தைங்களுக்கும் பவித்ராக்கும் அப்படியே உனக்கும் புது துணி எடுக்கணும்பா, அன்னைக்கு புது துணி கட்டிட்டு தான் நீங்க எல்லாருமே உட்காரணும் என்று பாட்டி கூறியதும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி, குழந்தைங்களுக்கும் பவிக்கும் எனக்கும் நானே போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறினான். அப்புறம் வேற ஏதாவது வாங்கணுமா பாட்டி?
ஆமாண்டா விஷால், நகை கடைக்காரரை வீட்டுக்கு வர சொல்லி இருக்கேன். குழந்தைங்களுக்கு அன்னைக்கு நகை செஞ்சு போடணும், அதுக்காக கொஞ்சம் நகையெல்லாம் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துவார். வந்ததுக்கு அப்புறம் நீயும் என் கூடவே இருந்தேன்னா நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான நகையெல்லாம் எடுத்துடலாம். சரி பாட்டி, நான் எங்கேயும் போல, இங்கதான் இருக்கேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கடைக்கு போறேன், சரிங்களா என்றதும், சரிடா விஷால், இப்போ போயிட்டு நீ குழந்தைங்களோட இரு, நான் நகைக்கடைக்கார வந்த உடனே உன்னை கூப்பிடுறேன் என்று பாட்டி சொல்லிவிட்டு எழுந்து சென்றார். விஷாலும் தங்களது அறைக்கு சென்று பவித்ராவுடனும் குழந்தைகளுடனும் விளையாடி பேசிக்கொண்டே நேரத்தை கழித்து கொண்டிருந்தான். பிறகு மதிய உணவுக்கான நேரம் வந்ததும் பாட்டி உணவுகளை அவர்கள் அறைக்கே எடுத்துச் சென்று கொடுக்க சொன்னார். பணியாட்கள் அவர்களுக்கு உணவை கொடுத்துவிட்டு வர பவித்ராவும் விஷாலும் தங்களது அறையிலேயே சாப்பிட்டு முடித்தனர். மீண்டும் குழந்தைகள் தூங்கியவுடன் பாட்டி அழைப்பதாக பணியாட்கள் ஒருவர் வந்து விஷாலிடம் கூற பவித்ராவும் விஷாலும் ஹாலுக்கு வந்தனர். அப்பொழுது பாட்டி நகைகளை டேபிள் முழுவதும் பரப்பி வைத்துக் கொண்டு அதில் நல்ல டிசைன்களாக பார்த்து குழந்தைகளுக்கான நகையை தேர்வு செய்து கொண்டிருந்தார். அதை பார்த்த பவித்ரா, பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நகை கடையே பிரிச்சு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆமாண்டா பவி, நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான நகைகள் வாங்கணும் இல்ல? அன்னைக்கு பிள்ளைங்களை வெறுங்கழுத்தோட வைக்க முடியுமா? அதனால குட்டி பசங்களுக்கு செயின், மோதிரம், பிரேஸ்லெட்டு, அப்புறம் கொலுசு, காப்பு இது எல்லாமே எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். அதுலதான் நல்ல டிசைனா பாத்துட்டு இருந்தேன். வந்து நீங்களும் பாருங்க, உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அதை கூட எடுத்துக்கலாம். இல்ல பாட்டி, இந்த விஷயத்துல நீங்களே செலக்ட் பண்ணுங்க. நீங்க செலக்ட் பண்றதுதான் குட்டி பசங்களுக்கு போட போறோம் என்று பவித்ரா கூறியதும் பாட்டிக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. உடனே குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து நகைகளையும் எடுத்து முடித்து அவர்களிடம் காட்ட அவர்களும் தங்களுக்கு திருப்தியாக இருக்கிறது என்று கூறினர். உடனே விஷால் நகை கடைக்காரரிடம் எவ்வளவு பில் என்று கேட்டு செக் எழுதி அவர் கையில் கொடுத்தான். அவரும் மிகவும் சந்தோஷமாகவே, சரிங்க பாட்டிமா, நாங்க கிளம்புறோம் சார் என்று கிளம்பி விட்டனர். அதையெல்லாம் எடுத்து பவித்ரா கையில் கொடுத்த பாட்டி, இத பத்திரமா கொண்டு போய் பீரோல வை பவி, ஃபங்க்ஷன் அன்னைக்கு குழந்தைங்களுக்கு போடலாம் சரியா என்றதும் பவித்ரா, பாட்டி இந்த நகையெல்லாம் உங்ககிட்டயே இருக்கட்டும், ஃபங்க்ஷன் அன்னைக்கு நீங்களே குழந்தைங்களுக்கு போடுங்க சரிங்களா என்று அவள் கூறியதும் பாட்டிக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. பவி, நானே தேடி என் பேரனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட இப்படி ஒரு அருமையான மருமக இந்த வீட்டுக்கு வந்திருப்பாளாங்கிறது டவுட்டு தான். ஆனா என் பேரனே உன்னை செலக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருந்தாலும் நல்ல குணமான பொண்ணா, பாசக்கார பொண்ணாதான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கான். அந்த விதத்துல என் பேரனுக்கு எங்கேயோ கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதான் அவனுக்கு மனைவியா நீ கிடைச்சிருக்க, இந்த வீட்டுக்கு மருமகளாகவும் கிடைச்சிருக்க என்று பாட்டி பவித்ராவை கட்டி அணைத்து கொண்டு உணர்ச்சி பொங்க பேசினார். உடனே விஷாலுக்கு பொறாமை வந்துவிட்டது.
சரி சரி, பாட்டியும் பேத்தியும் இப்படியே மாத்தி மாத்தி கொஞ்சிக்கிட்டே இருக்க போறீங்களா? இங்க ஒருத்தன் இருக்காங்கிறது கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா? பாட்டி, ஆனாலும் பவித்ரா வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்பவே மாறிட்டீங்க. என்ன சுத்தமா மறந்துட்டீங்க. என் மேல உங்களுக்கு பாசமே கிடையாது. பாருங்க, இப்போ என்ன கொஞ்சறதுக்கோ பாராட்டுறதுக்கோ இங்க ஆளே இல்லை என்று சோகமாக முகத்தை வைத்துக் கொண்டு திரும்பி அமர்ந்து கொண்டான் சோஃபாவில். அதை பார்த்து சிரித்தனர் பாட்டியும் பவித்ராவும். உடனே பாட்டி, என்ன என் செல்ல பேரனுக்கு எவ்வளோ கோவம் வருது? என்ன முத முதல்ல பாட்டின்னு கூப்பிட்டது இந்த செல்ல பேரன் தானே? அப்படி இருக்கும்போது அவன் மேல எப்படி எனக்கு பாசம் குறையும் என்று பாட்டி அவனை கொஞ்சினதும் சமாதானமாகிவிட்டான். உடனே பவித்ரா, மாமா வர வர சில டைம் நீங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது குழந்தை மாதிரியே இருக்குது மாமா. போங்க மாமா, உங்களுக்கு 2 குழந்தை இருக்குதுன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க என்று சிரித்துவிட்டு தங்களது அறைக்கு சென்று விட்டாள். விழாக்கான வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. அனைவரையும் அழைப்பதில் இருந்து வருபவர்களுக்கு திரும்பிச் செல்லும் போது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பது வரை அன்று என்னென்ன உணவுகள் பரிமாறலாம் என்பது அனைத்துமே தீர்மானிக்கப்பட்டு அதற்கான வேலைகளும் நடத்தி முடிக்கப்பட்டது. பாட்டி விஷாலிடம் வந்து, விஷால், இந்த ஃபங்க்ஷனுக்கு கீர்த்தி வீட்டுல கூப்பிடணுமா? ஏன்னா லாஸ்ட் டைம் பவித்ராவோட வளகாப்புக்கே நம்ம அவங்கள கூப்பிடல, அதான் இந்த டைமும் கூப்பிடணுமா வேண்டாமான்னு உன்கிட்ட கேக்குறேன் என்று பாட்டி கூறியதும், பாட்டி அவங்கள எந்த காலத்திலயும் திருத்த முடியாது, அதனால இந்த ஃபங்க்ஷனுக்கும் அவங்கள நான் கூப்பிடுற மாதிரி ஐடியாவே இல்லை. இனி நம்ம வீட்டுல நடக்கிற எந்த ஃபங்க்ஷனுக்குமே அவங்கள நான் கூப்பிடுற மாதிரியும் இல்லை. அதையும் மீறி கூப்பிடணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் கட்டாயமா கூப்பிடுவேன், உங்களோட பதில தான் இருக்கு என்று சுருக்கமாக பேசி முடித்தான். நீ சொல்றதுக்கு தான் கரெக்ட் விஷால், நானும் அதை தான் மனசுல நினைச்சேன். அவங்கள எந்த காலத்திலுமே நம்ம கிட்ட சேர்க்க வேண்டாம், அதுதான் பவித்ராவுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது என்று கூறியவர், சங்கரன் வீட்டுக்கு நேர்ல போய் கூட்டிட்டு வந்துரு சரியா? ஒரு ஒரு டைமும் அவங்களுக்கு கார்டு அனுப்புற வேலை மட்டும் வச்சுக்கிறது நல்லது இல்லப்பா என்றதும், சரி பாட்டி, நான் அவரை நேர்லயே போய் பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேன். அது மட்டும் இல்ல, போகும்போது வெறும் கையோட போகக்கூடாது, அவங்கள கூப்பிடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, அது என்னன்னு நான் சொல்றேன், அதே மாதிரி போய் அவங்கள அழைச்சிட்டு வந்துரு சரியா? சரி பாட்டி, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செய்யறேன் என்று விஷால் கூறியதும் என்னென்ன செய்ய வேண்டும் என்று பாட்டி அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். அடுத்த நாளே அலுவலகம் சென்று தனது வேலைகளை சீக்கிரமாக செய்து முடித்தவன் பாட்டி சொன்ன அனைத்து ஐட்டங்களையும் கிரியிடம் சொல்லி வாங்கி காரில் வைக்க சொல்லி கிரியையும் அழைத்து கொண்டு சங்கரன் வீட்டிற்கு நேரில் சென்றான். அவன் வருவதாக ஏற்கனவே போன் செய்து கூறியிருந்ததால் அன்றைக்கு நேரத்திலேயே வேலையை விட்டு வந்து வீட்டில் காத்திருந்தார். இவர்கள் கார் வந்து நின்றதை பார்த்ததும் சங்கரன் எழுந்து சென்று வாசலில் வைத்து, மாப்ள வாங்க வாங்க என்று கைகூப்பி வரவேற்றார். கூடவே வந்த கிரியையும் பார்த்து வாங்க தம்பி என்று இருவரையும் புன்னகையோடு அழைத்து வீட்டிற்குள் சென்று அமர வைத்தார்.
கிரி தட்டை எடுத்து வைத்து அனைத்து பொருட்களையும் அதில் அடுக்கி ஃபங்க்ஷனின் கார்டையும் வைத்து விஷாலிடம் கொடுக்கவும் விஷால் எழுந்து சங்கரனிடம் அந்த தட்டை கொடுத்து, குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், கண்டிப்பா நீங்க குடும்பத்தோட வந்துடணும் என்று கூறி அந்த தட்டை கொடுக்கவும் அவரும் மிகவும் சந்தோஷமாக வாங்கி கொண்டார். கண்டிப்பா மாப்ள, நான் வராம இருப்பேனா? நம்ம பவித்ராவோட குழந்தைங்க என் கண்ணு முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க, எப்படா அவங்கள பாப்போன்னு நானும் காத்துட்டு இருந்தேன். இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க கவலையே படாதீங்க, நான் முன்னாடியே வந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செஞ்சு கொடுக்கறேன் என்றதும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடுச்சு. நீங்க முன்னாடியே கிளம்பி வந்தாலும் குழந்தைங்க கூட மட்டும்தான் விளையாடிட்டு இருக்கலாம், மத்தபடி உங்களுக்கு வேலை எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்று அவன் கூறிக்கொண்டு இருந்த பொழுதே வேகமாக அங்கே உள்ளே நுழைந்த யசோதா இவர்களை பார்த்து ஒரு கணம் தயங்கியவர் பின்பு மெதுவாக வீட்டிற்குள் செல்ல உடனே சங்கரன் யசோதாவை அழைத்து, மாப்பிள்ள வந்திருக்காங்க வாங்கன்னு கூப்பிட மாட்டியா என்று மிரட்டியதும் வாங்க என்று பேருக்கு மட்டும் கூப்பிட்டு விட்டு சென்றவளை பார்த்து, காஃபி எடுத்துட்டு வா மாப்பிள்ளைக்கும் கூட வந்திருக்க தம்பிக்கும் என்றதும் எதுவும் சொல்லாமல் நேராக கிச்சனுக்குள் நுழைந்தாள். உடனே விஷால், அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சார், இப்போதான் வரும்போது சாப்பிட்டு வந்தோம், அதனால காஃபிலாம் எதுவும் வேண்டாம். நான் இதை உங்களை பார்த்து நேரடியா கொடுத்து விஷயத்த சொல்லணும்னு தான் வந்தேன். சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சங்கரனிடமிருந்து விடை பெற்றவன் போலாங்கிரி என்று கூறினான். என்ன மாப்பிள, எப்ப வந்தாலும் இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டீங்க என்றதும், அப்படியெல்லாம் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க சார், இப்போ வரும்போதுதான் உண்மையாலுமே சாப்பிட்டு வந்தேன். கொஞ்சம் அவசரமான வேலைகள் இருக்கு, அதை நான் போய் முடிச்சாகணும். இன்னொரு நாள் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாவகாசமா நான் பவித்ராவையும் குழந்தைங்களையும் கூட்டிட்டு வந்து இருந்து சாப்பிட்டுட்டு போறேன், சரிங்களா என்றதும் தான் சங்கரனின் முகத்தில் சந்தோஷமே வந்தது. சரிங்க மாப்பிள, நீங்க சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று வாசல் வரை சென்று வழி அனுப்பி வைத்துவிட்டு வீட்டுக்குள் வந்தவர், யசோதா மாப்பிள வந்திருக்காரு, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம நீ பாட்டு பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போற, அவருக்கு வணக்கம் சொல்லணும், குடிக்க காஃபி கொடுக்கணும்னு கூடமா உனக்கு தெரியாது, எல்லாம் உன்கிட்ட சொன்னாதான் செய்வியா என்று அவர் கத்தியதும் யசோதா சற்று பயந்துதான் போனாள். சரி சரி, இப்போ எதுக்கு கத்துறீங்க, அதான் நீங்க சொன்ன உடனேவே நான் வாங்கன்னு கூப்பிட்டேன்ல, காஃபி கூட போடதான் போனேன், ஆனா பாருங்க அவர் தான் வேணாம்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டாரு. அவரெல்லாம் நம்ம வீட்டுல காப்பி குடிப்பாரா, கொஞ்சமாச்சும் யோசிக்கிறீங்களா நீங்க என்றதும், நீ கூப்பிட்ட லட்சணம் அப்படி, நீ கூப்பிட்ட லட்சணத்திலேயே அவர் காஃபி வேணாம்னு சொல்லி எழுந்து ஓடிட்டாரு. இனி பவித்ராவோட மாப்பிள்ளை கிட்ட இந்த மாதிரி நடந்துகிட்ட வாழ்க்கை ஃபுல்லா இந்த வீட்டுக்குள்ளேயே வர முடியாது, வெளியே துரத்திடுவேன் ஜாக்கிரதை என்று மிரட்டினார். அதில் மிகவும் பயந்து போன யசோதா ஒன்றும் பேசாமல் அமைதியாக நிற்க, குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்களாமா, அதான் பத்திரிகை கொண்டு வந்து கொடுத்து மாப்பிள்ளைய அழைச்சிட்டு போறாரு. என்ன அந்த விசேஷத்துக்கு வருவியா இல்ல அதுக்கும் வரமாட்டேன்னு ஏதாவது பிரச்சனை பண்ண போறியா என்று அவர் மிரட்டியதும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானும் கண்டிப்பா வரேன் என்று கூறினாள். அவள் அமைதியாக உள்ளே சென்று விட்ட பிறகு, என்ன இன்னைக்கு கூப்பிட்ட உடனே வரேன்னு ஒத்துக்கிட்டா? எப்படியோ ஒன்னும் நடக்காம ஈஸியா வேலை முடிஞ்சிருச்சு என்று சந்தோஷப்பட்டார். உள்ளே சென்ற யசோதா, அன்னைக்கு மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கும் கண்டிப்பா ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்க, அதுக்காகவாது நம்ம இவர் கூட போகணும். இவரை மட்டும் தனியே அனுப்பி வச்சா அதெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று பெருந்தன்மையா பல்ல காட்டிட்டு வந்துருவாரு கையை வீசிட்டு. இந்த மனுஷன் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, எல்லாத்தையும் நம்ம தான் செய்யணும் என்று மனதுக்குள் உள்ளூர மகிழ்ந்து கொண்டே அடிப்படையை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்லை. குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் நாளும் வந்தது. அன்று காலையிலேயே சங்கரனும் யசோதாவும் முதல் ஆளாக பவித்ராவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். அவர்களை கண்டதும் பவித்ராவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பவிக்கண்ணு, எப்படி இருக்கடா? நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க உள்ள வாங்க. உள்ள வாங்க அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சரி உள்ள வாங்க என்று அழைத்தவளை பார்த்து, குழந்தைகள் எங்கடாமா? குழந்தைங்க ரூம்ல படிச்சிட்டு இருக்காங்க மாமா, வாங்க நம்ம போய் பார்க்கலாம் என்று அவரை அழைத்து கொண்டு சென்றார். யசோதா தயங்கியபடியே நின்றிருக்க, அத்தை நீங்களும் வாங்க, நீங்களும் இன்னும் குழந்தைய பார்க்கல, வந்து பாருங்க என்று அவரையும் அழைத்து கொண்டு சென்றாள். வேண்டா வெறுப்பாக உள்ளே சென்றவள் குழந்தைகளை பார்த்தவுடன் அவளுடைய மனது அப்படியே மாறியது. இரண்டு ரத்தினங்கள் போல இருந்த குழந்தையை பார்த்தவள் மெதுவாக சிரித்தாள். பிறகு அந்த குழந்தைகளை தூக்கலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டே இருந்தவளை பார்த்த சங்கரன் அவள் கையில் இருந்த குழந்தையை யசோதாவிடம் கொடுத்தார். அதை வாங்கி ஆசையாக பார்த்து கொண்டே அங்குள்ள சோஃபாவில் அமர்ந்தாள். உடனே அந்த அறைக்குள் வந்த பாட்டியும் வாங்க வாங்க என்று அழைத்தார். சங்கரன் வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க என்று பாட்டி கேட்டதும், இப்பதான் வந்தோம்மா, வந்த உடனே குழந்தைகளை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் நேரா பவித்ரா ரூம்குள்ள வந்துட்டோம், தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி சரி, என்ன சங்கரன் நீங்க இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம், குழந்தைய பாக்குறதுக்கு உங்களுக்கு இல்லாத உரிமையா என்று பாட்டி சொன்னதும் சந்தோஷம்மா என்று கூறிவிட்டு பிறகு வெளியில் செல்ல கிளம்பினார். அதற்குள் புரோகிதர் வந்துவிட்டார் என்று பணியாட்கள் வந்து கூறவும் பாட்டி வேகமாக வெளியே வந்து அவரை அழைத்து சென்று விழா நடத்தும் இடத்தில் அமர வைத்து அவருக்கு தேவையானவற்றை எடுத்துக் கொடுக்குமாறு பணியாட்களுக்கு உத்தரவிட்டார். அவர் அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு, குழந்தைய அவங்க அப்பாவையும் அம்மாவையும் தூக்கிட்டு வர சொல்லுங்க என்று கூறினார். உடனே விஷாலை அழைக்க சென்ற பாட்டி குழந்தைகளுக்காக வாங்கி வைத்திருந்த நகைகளை எடுத்து கொடுத்து இத இப்பொழுதே போட்டு விடுமாறு கூறினார். ஏன் பாட்டி இது இங்கேயே போடுறீங்க, நீங்க அங்க வச்சு போடலாம்ல ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்று பவித்ரா கேட்டதும், வேணாமா அது சரியா இருக்காது, இப்போ எல்லார் முன்னாடி வச்சு நான் அந்த நகையை போட்டேன்னா அந்த நிமிஷம் உங்க மாமாக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும், அவர் ரொம்ப தர்ம சங்கடப்படுவாரு, அதனால இங்கேயே போட்டுருவோம், நம்ம குழந்தைக்கு எங்க போட்டா என்ன என்று கூறியதும் பவித்ராவின் கண்கள் கலங்கியது. ரொம்ப நன்றி பாட்டி, நான் கூட இதை யோசிக்கவே இல்லை, நீங்க யோசிச்சிருக்கீங்க.
நிச்சயமா மாமா அங்க வச்சு வருத்தப்பட்டிருப்பாங்க என்று அவள் கூறியதும், எனக்கு தெரியும் பவித்ரா, அதனால நீ அதை நினைச்செல்லாம் கவலைப்படாத, சரியா? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த நகைகளை குழந்தைகளுக்கு போட்டு முடித்ததும் பவித்ராவையும் விஷாலையும் குழந்தையை தூக்கி கொண்டு வர சொன்ன பாட்டி அவர்களை அழைத்து வந்து மனையில் அமர வைத்தார். பிறகு குழந்தைகளுக்கும் பவித்ராவுக்குமான தீட்டு கழிக்கும் நிகழ்ச்சி தொடங்கியது. வந்திருந்த உறவினர்கள் மிகவும் சந்தோஷமாக அங்கு நடப்பது அனைத்தையும் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அனைவரும் குழந்தைகளின் அழகை பற்றி புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு தீட்டு கழிக்கும் விழா நிறைவு பெற்ற பின் குழந்தைகளில் தொட்டிலை போடுமாறு கூறவும் குழந்தைகளோட தொட்டில் அலங்கரிக்கப்பட்டு அங்கிருக்க அந்த 2 தொட்டிலிலும் 2 குழந்தைகளை கொண்டு போய் பவித்ராவும் விஷாலும் மெதுவாக படுக்க வைத்தனர். அப்போ குழந்தைங்களுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்களோ அந்த பேர் அவங்களோட காதுல 3 முறை சொல்லுங்க என்று புரோகிதர் கூறவும் விஷாலும் பவித்ராவும் பாட்டி இங்க வாங்க என்று அழைத்தனர். என்னம்மா என்று பாட்டி அங்கே சென்றதும் குழந்தைங்க காதுல போயிட்டு அவங்களோட பேரை சொல்லுங்க பாட்டி என்று கூறியதும், என்ன எதுக்குமா சொல்ல சொல்றீங்க, நீங்க 2 பேருமே சொல்லுங்க, அதுக்கப்புறமா நான் வந்து சொல்றேன் என்று பாட்டி தயங்கினார். உடனே விஷாலும் பவித்ராவும் விடாப்பிடியாக நின்று, அதெல்லாம் முடியாது பாட்டி, ஃபர்ஸ்ட் நீங்க தான் சொல்லணும் குழந்தைங்க பேர் என்று திட்டவட்டமாக கூறவும் வேறு வழி இல்லாமல் பாட்டி சென்று குழந்தையின் அருகே குனிந்து பெண் குழந்தைக்கு லேகா என்றும் ஆண் குழந்தைக்கு லோகேஷ் என்றும் குழந்தைகளின் காதில் 3 முறை பெயர்களை கூறினார் பாட்டி. வந்திருந்த அனைவரும் பெயர் அருமையாக உள்ளது என்று கூறி கைத்தட்டினர். பிறகு பவித்ரா தன் மாமாவிடம் வந்து, மாமா நீங்க வந்து சொல்லுங்க குழந்தைங்க காதுல என்று கூறவும் உடனே சங்கரனும் சென்று 2 குழந்தைகளின் காதில் 3 முறை பெயர்களை சொல்லி அழைத்தார். பிறகு விஷால் மற்றும் பவித்ரா சென்று குழந்தைகளின் காதில் பெயர்களை சொல்லி முடித்தனர். யசோதா அங்கு ஒரு ஓரமாக தயங்கி தயங்கி நின்று கொண்டிருக்க பவித்ரா அவரின் அருகே சென்று, அத்தை வந்து குழந்தைங்க காதுல பேரை சொல்லுங்க என்றதும், நானா என்று அதிர்ச்சி அடைந்தவள், நான் எல்லாம் வேண்டாம், நீங்களே சொல்லுங்க என்று கூறினாள். அவள் தயக்கத்தோடு தான் அதை கூறுகிறாள் என்று உணர்ந்த பவித்ரா, அத்தை இது நாள் வரைக்கும் என் அம்மா முகத்தை நான் பார்த்ததே இல்லை. சின்ன பிள்ளையில இருந்தே உங்களை பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனா நீங்க வளர்த்துதான் நான் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கேன். அப்படி இருக்கும் போது என் அம்மா ஸ்தானத்துல இருந்து நீங்க செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அத்தை என்று அவள் கூறியதும் உடனே யசோதாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து பவித்ராவை அணைத்து கொண்டார். பவித்ரா, என்னை மன்னிச்சிடுமா, இவ்வளவு நாளும் உன்னோட அன்பை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப உன்னை கஷ்டப்படுத்திட்டேன் என்றதும், ஐயோ அத்தை, எதுக்கு நீங்க மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க? இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இனிமே எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருப்போம் என்று கூறினாள். உன் நல்ல மனசுக்கு நீ என்னைக்கும் நல்லா இருப்ப பவித்ரா என்று கூறிவிட்டு யசோதாவும் சென்று குழந்தையின் பெயர்களையும் 3 முறை கூறி முடித்தார். அதை பார்த்த பாட்டிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. தன் பேத்தியை நினைத்து மிகவும் மனம் மகிழ்ந்தார்.
பிறகு விழா சிறப்பாக முடிந்த பிறகு வந்திருந்த அனைவரும் குழந்தைக்கு பரிசு பொருட்களை கொடுக்கவும், பிறகு இவர்கள் சார்பில் ரிட்டன் கிஃப்டை அவர்களுக்கு கொடுக்கவும் ஏற்பாடு செய்திருந்த விருந்து உணவுகளை உண்டு மகிழ்ந்து அனைவரும் குழந்தையை வாழ்த்திவிட்டு புறப்பட்டு சென்றனர். பிறகு சங்கரன் வந்து பவித்ராவிடமும் பாட்டியிடமும், சரிங்க பாட்டி, நாங்க கிளம்புறோம், மணி ஆயிடுச்சு, இப்ப கிளம்புனாதான் நேரத்துல வீட்டுக்கு போக முடியும் என்று அவர் கூறவும், விஷால் ஒரு நிமிஷம் இருங்க சார் என்று கிரிக்கு போன் செய்தான். உடனே உள்ளே வந்த கிரி, பாஸ் எல்லாமே ரெடி என்று கூறியதும் அனைவரையும் வெளியே வருமாறு அழைத்து கொண்டு விஷால் முன்னே சென்றான். என்ன என்று புரியாமல் அனைவரும் அவன் பின்னே சென்று கொண்டிருந்தனர். வெளியே சென்றவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஒரு வண்டியின் மேல் வெல்வெட்டிலான துணி போற்றப்பட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. உடனே பவித்ரா, மாமா என்ன இது வண்டி மாதிரி இருக்கு, இங்க எதுக்கு நிக்குது என்று கேட்கவும், காரணம் இருக்கு பவித்ரா என்று கூறிவிட்டு சங்கரனை அழைத்தான். சங்கரன் அவன் அருகில் வரவும் பவித்ராவிடம் சாவியை கொடுத்தவன், இது நம்மளோட கிஃப்ட் உங்க மாமாக்கு, இத உன் கையாலேயே குடுப்பவி என்று கூறவும் பவித்ராவுக்கு உண்மையிலேயே சந்தோஷம் பன்மடங்காக பெருகியது. அந்த சந்தோஷத்துடனேயே மாமாவிடம் சாவியை கொடுத்தவள் சங்கரன் அதை வாங்காது, என்ன மாப்பிள்ள இது வண்டியா, ஐயோ எனக்கு எதுக்கு இதெல்லாம், உங்களோட அன்பு ஒன்னே போதும் என்று கூறியவரிடம், ஒவ்வொரு டைமும் நீங்க பவித்ராவை பார்க்க வரும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு வரீங்கன்னு எனக்கு அன்னைக்கு நீங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு சொல்லும் போது தான் புரிஞ்சிச்சு. அப்படி இருக்கும் போது உங்ககிட்ட வண்டி இருந்துச்சுன்னா நீங்க இனிமே நினைச்ச நேரத்துக்கு பவித்ராவையும் குழந்தையையும் வந்து பார்க்கலாம் இல்லையா? அதுக்காகத்தான் அன்னைக்கே இந்த வண்டியை நான் புக் பண்ணிட்டேன். இன்னைக்கு உங்க கையில கொடுக்கணும்னு தான் இந்த ஏற்பாடு என்று அவன் சொல்லியதும் கண் கலங்கிய சங்கரன், மாப்ள உங்களை மாதிரி ஒருத்தரை நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில சந்திச்சதே கிடையாது. உங்களுக்கு இருக்கிற நல்ல மனசு வேற யாருக்குமே இருந்து நான் பார்த்ததும் இல்லை. இது வரைக்கும் பவித்ராவுக்கு நான் எதுவுமே செஞ்சதில்லை. அப்படி இருக்கும் போது நீங்க எனக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்றீங்க, அதை ஏத்துக்கிறதுக்கு தான் என் மனசு கூசுது என்று அவர் கூறியதும், இத உதவினெல்லாம் நீங்க நினைக்காதீங்க, எங்களோட ஒரு சின்ன அன்பு பரிசு அவ்வளவுதான். பவி சாவிய கொடு என்றதும் பவித்ராவும் வந்து, ஆமா மாமா வச்சுக்கோங்க மாமா, எவ்வளோ டைம் தான் நீங்களும் பஸ்லயே போக வர இருப்பீங்க, இனிமேலாவது என் மாமா கம்பீரமா ஸ்கூட்டர்ல போவாரு என்று கூறி அவர் கையில் சாவியை திணித்தாள். அதை பார்த்த யசோதாவுக்கும் கண் கலங்கியது. சரிங்க மாமா, வண்டியை ஓபன் பண்ணுங்க என்றதும் பவித்ரா உன் கையாலேயே ஓபன் பண்ணி கொடுடா என்று கூறினார். உடனே பவித்ரா சென்று அந்த வெல்வெட் துணியை எடுக்கவும் உள்ளே இருந்த ஸ்கூட்டர் பளபளவென்று ஜொலித்தது. அதை பார்த்த யசோதாவிற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. வேகமாக ஓடி வந்து விஷாலிடம், ரொம்ப நன்றி மாப்ள, நான் கூட உங்களை என்னவோ நினைச்சிட்டேன், பணக்காரங்கன்னா இப்படித்தான் இருப்பாங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு நானே ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஆனா உங்களோட நல்ல மனசை நான் இவ்வளவு லேட்டா புரிஞ்சுக்கிட்டதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க என்றதும், மன்னிப்பெல்லாம் ஒண்ணு வேணாம், இனிமே என் பவித்ரா கிட்ட சந்தோஷமா இருங்க, அதுவே போதும் என்றதும், நிச்சயமா மாப்பிள, இனி பவித்ரா என் பொண்ணு, அவளை நான் எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க என்று கூறியதும் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பிறகு சங்கரன் அவர்களிடம் சொல்லிக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டார். வண்டியை எடுத்து ஸ்டார்ட் செய்யவும் யசோதா பின்னால் சென்று அமர்ந்து கொள்ள அனைவரும் அவர்களுக்கு பாய் சொல்லி அனுப்பி வைத்தனர். தன் மாமாவும் அத்தையும் ஜோடியாக ஸ்கூட்டரில் செல்வதை பார்த்த பவித்ரா அப்படியே கண்ணலகலாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அதை பார்த்த விஷாலுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. விஷால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சதை நினைச்சு பாட்டியும் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். அன்றிலிருந்து அனைவரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தனர். இந்த கதைக்கு இது வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு வந்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் பணிவான நன்றி. இதே போல அடுத்ததா நான் கொண்டு வர போற என்னோட புதிய தொடர்கதைக்கும் உங்களோட ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் Swapna. Please like and subscribe. Thank you.